தற்போது சின்னத்திரை சீரியல் நடிகைகளும் சினிமா நடிகைகள் போலவே தங்களுடைய கட்டழகை காட்டி சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்களை வெளியிட துவங்கிவிட்டனர். இதில் சீரியல் நடிகை lavanya Manickkam முக்கியமானவராவார். சின்னத்திரை சீரியல் நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கும் இவர் தமிழும் சரஸ்வதியும் அம்மன் நாயகி 2 ஆகிய சீரியல்களில் நடித்து ரசிகர்களிடம் பிரபலமானார். தற்போது செல்வராகவன் நடித்து வரும் பாகாசுரன் படத்திலும் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, தன்னுடைய கட்டழகை தாறுமாறாக காண்பித்து தூக்கலான கவர்ச்சியில் அவ்வப்போது புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை தன் பக்கம் இழுத்து வருகிறார் லாவண்யா. இவருடைய சமீபத்திய புகைப்படங்கள் எல்லாமே ரசிகர்களை தூங்க விடாமல் செய்து வருகிறது. அந்த அளவிற்கு ஓவர் டோஸ் கவர்ச்சியில் அப்புகைப்படங்கள் இருந்த இந்நிலையில் இரவு உடையில் தன்னுடைய முன்னழகை கொஞ்சம் தூக்கலாக காட்டி அவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் ரசிகர்களின் தூக்கத்தையே கெடுத்து வைத்துள்ளது. அந்த அளவிற்கு இறுக்கமான டிஷர்ட் பேண்ட் அணிந்து கொண்டு தன்னுடைய அங்கங்கள் அப்பட்டமாக தெரியும் விதமான ஃபோட்டோக்களை போட்டு 2K kids மற்றும் 90s கிட்ஸ்களின் இரவு தூக்கத்தையே கெடுத்து விட்டார் இந்த சீரியல் நடிகை. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.